அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
லக்னத்தில் பிறந்தவங்க என்ன மாதிரியான தொழில்களை எடுத்து செய்தால் மிக சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்று தொழில்களை நீங்கள் முக்கியமாக எடுத்து செய்யலாம். அதாவது லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு முதன்மையாக நன்மைகளை செய்யக்கூடிய மூன்று தசைகள்.
மிதுன
இயல்புல எங்கிருந்தாலும் இந்த தசாபுக்தி காம்பினேஷன் நாற்பது சதமான நன்மையை தந்தே தீரும். ஒன்பது தசாபுக்திகள் நடைபெறுகின்ற பொழுது உறுதியாக தீமைகள் உண்டு. அப்போ அந்த காலகட்டங்களில் பொருளாதாரம் சார்ந்து, அந்த காலகட்டங்களில் உறவுகள் சார்ந்து, அந்த காலகட்டங்களில் தொழில் சார்ந்து, அந்த காலகட்டங்களில் முன்பின் தெரியாத விஷயங்கள் சார்ந்து எதை சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் மிதுன லக்னக்காரர்களுக்கான பதிவு இது. இதை மிதுன ராசிக்காரர்களை விட மிதுன லக்னக்காரர்கள் தான் முதன்மையாக எடுத்துக்கிடணும், சரிங்களா? லக்னத்துக்கான பதிவு, ராசிக்கான பதிவு அல்ல. இது லக்னத்திற்கான பதிவு. ராசிக்காரங்களுக்கு ஒரு இருபது சதமானம் பொருந்தும். லக்னக்காரங்களுக்கு உறுதியாக ஒரு நாற்பது நாற்பத்தைந்து சதமானம் இந்த பலன் பொருந்தி வருங்க. மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, ஆகச்சிறந்த அறிவாளிகள், எந்த ஒரு சிந்தனையையும் முன்பின் யோசித்து பின் விளைவுகள் என்ன வரும் இதையெல்லாம் சிந்தித்து செயல்படக்கூடிய நண்பர்கள், நல்ல கல்வியாளர்கள், நல்ல நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பாளிகள்லேருந்து அறிவாளிகள்லேருந்து ஆகச்சிறந்த நகைச்சுவையாளர்கள் வரைக்கும் இவங்க தாங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல கலகலப்பான குண அமைப்புகளை மேற்கொண்டவர்கள். சில நேரங்களில் ஆழ்ந்த அமைதியாகவும் இருப்பார்கள். இந்த மாதிரியான குண அமைப்புகளை கொண்ட மிதுன லக்னத்து நண்பர்கள். பொதுவாகவே இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க என்ன மாதிரியான தொழில்களை எடுத்து செய்தால் மிக சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்று தொழில்களை நீங்கள் முக்கியமாக எடுத்து செய்யலாம். அதாவது நீங்கள் படித்த கல்வியை வைத்து உங்களுடைய அறிவை பயன்படுத்துகின்ற மாதிரி ஆசிரிய பணி, ஆசிரிய பணி, கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்கள், ஆய்வகங்கள் சார்ந்த தொழில்கள், ரிசர்ச் ரிலேட்டடானது, அது மட்டும் இல்லாமல் வங்கித்துறை சார்ந்த தொழில்கள், இதெல்லாம் வங்கி அதாவது பேங்கிங் செக்டார்ஸ், எஜுகேஷன் செக்டார்ஸ், கணக்கு வழக்கு அக்கவுண்டிங் சார்ந்த துறைகள், இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும், சரிங்களா? ஆக உங்களுடைய படிப்புக்கு ஏற்றாற்போல் இதில் நீங்கள் ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அழகாக நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் சினி ஃபீல்டும் இவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். சரி, மிதுன லக்னத்தில் பிறந்த ஒருவர் எந்த உறவுக்காரர்களிடம் நிதானமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன்மையாக ரெண்டு உறவுகளை சொல்லுவேன். ஒன்று, வாழ்க்கை துணையே நம்முடைய வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருப்பார்கள். ஆனால் அதே வாழ்க்கை துணையினாலும் ஒரு பின்னடைவுகளை நம்ம வாழ்க்கையில் காண்போம். அது வாழ்க்கையிலையா இருக்கலாம், தொழிலையா இருக்கலாம், ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பின்னடைவை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ வாழ்க்கை துணையிடமும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதே போல் நம்ம வளர்ச்சி நன்றாக இருக்கின்ற பொழுது தகப்பனார்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. அதாவது தகப்பனார் விட்டு வரணும்னு சொல்லலை, ஏன்னா தகப்பனார் உறவு நம்ம வளருகின்ற பொழுது அதை இதன் ஐடியா சொல்லி இப்படி பண்ணி நம்மளை அழுத்துவாங்க. அப்போ நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்றது சிரமமாக இருக்கும். அப்போ தகப்பனார் உறவிடம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது மிதுன லக்னக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நன்மை. மற்ற விஷயங்களை, குடும்ப விஷயங்கள்ல அவங்கள முதன்மைப்படுத்திங்க. தொழில் சார்ந்து வருகின்ற பொழுது தகப்பனாரிடமிருந்து சற்று விலகி இருப்பது நன்மை, சரிங்களா?
ஆக தகப்பனார் உறவும் வாழ்க்கை துணை உறவும் சற்று நம்ம நிதானமாக இருக்க வேண்டிய உறவுகள் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. இந்த தசாபுக்தி காலகட்டங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு நல்ல வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு முதன்மையாக நன்மைகளை செய்யக்கூடிய மூன்று தசைகள்.
சரிங்களா?
முதல் தசை சுக்கிரனின் தசை, அதனை அடுத்த தசை சனியின் தசை, அதனை அடுத்த தசை புதனின் தசை. இறுதியில் இதில் நான்காவது தசையாக நீங்கள் குரு தசையை தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு எடுத்துக்கலாம். இந்த விதத்தில் இந்த தசைகள் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை வாழ்நாளில் பெற்றுக் கொடுக்கும். இந்த தசைகள் நடக்குதுனாலே உறுதியாக நாற்பது சதமானம் வெற்றி உறுதி. இப்போ பாருங்க, இப்போ நான் சொன்ன தசைகள் சிலது தீமையும் செஞ்சிருக்கலாம். ஆனால் அவர்கள் மீதம் இருக்கிற அறுபது சதமானம் என்ன சாரத்தில் இருக்காங்க, யாரோடு சேர்ந்திருக்காங்க, எந்த அமைப்புகள் இருக்காங்க ஜாதகத்தில், அதை பார்க்கணும். ஆனால் எங்கிருந்தாலும் உறுதியாக நாற்பது சதமான நன்மைகளை செய்வாங்க. இதில் குறிப்பாக ஒருவர் தசைநாதன் ஒருவர் புக்திநாதனாக வருகின்ற அந்த காலகட்டம். உதாரணத்திற்கு சனி தசையில் சனி புக்தி, சனி தசையில் சுக்கிர புக்தி, சனி தசையில் புதன் புக்தி, சனி தசையில் குரு புக்தி, சுக்கிர தசையில் சூரி சுக்கிர தசையில் சனி புக்தி, சுக்கிர தசையில் புதன் புக்தி, சுக்கிர தசையில் சுக்கிர புக்தி, சுக்கிர தசையில் குரு புக்தி. இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்ல ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனாக வருகின்ற அந்த காலகட்டங்கள் உறுதியான ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும், உறுதியாக பெற்றுக் கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதிரியான காலகட்டங்களில் நீங்க வாழ்நாளில் வளர்ச்சி அடைவதற்கான அத்தனை முயற்சியும் எடுக்கலாம், அத்தனை முயற்சியும் எடுக்கலாம். அந்த அந்த முயற்சிகள் வெற்றி அடைந்தே தீரும். அந்த விதத்துல எனதருமை மிதுன லக்னத்து நண்பர்களே, இந்த காலகட்டங்கள் நடக்கின்றதுன்னா தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, உங்கள் வளர்ச்சி ரீதியாக, படிப்பு ரீதியாக, சொத்து ரீதியாக உழைங்க, உழைச்சிக்கிட்டே இருங்க. நல்ல வெற்றிகளை அது உறுதியாக பெற்றுக் கொடுக்கும். அதில் எந்த விதமான தயக்கமும் உங்களுக்கு வேண்டாம். சரிங்களா? இயல்புல எங்கிருந்தாலும் இந்த தசாபுக்தி காம்பினேஷன் நாற்பது சதமான நன்மையை தந்தே தீரும். சரிங்களா? அன்பு நண்பர்களே, எந்த தசாபுக்தி காலங்கள் நமக்கு காலை வாரிவிடும், எந்த காலகட்டங்களை நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன்மையாக ரெண்டு தசாபுக்திகள் நடக்கின்ற பொழுது, குறிப்பாக இந்த லக்னத்திற்கு செவ்வாயின் தசை நடைபெறுகின்ற பொழுது மிக மிக கவனமாக இருக்கணும். செவ்வாய் தசை நடக்குதுன்னு சொன்னாலே அது காலை வாரிவிடும். மிதுன லக்னத்திற்கே ஆகாத தசை இந்த செவ்வாய் தசை தான். அப்போ இந்த தசை வருகின்ற பொழுது ரொம்ப நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவகங்களோடு தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது மட்டும் சனியின் தசை. ஏங்க சனி தசை நன்மை செய்யும். அவர் எட்டாம் பாவகத்தோட ஆறாம் பாவத்தோட பன்னிரெண்டாம் பாவத்தோட சம்மந்தப்பட்டுட்டான்னு சொன்னால் உறுதியாக எட்டாம் பாவக பலனை தான் வலுத்து செய்வார். அந்த விதத்தில் சனி தசையும் சில நிலைகளில் கொஞ்சம் தீமைகளை இவர்களுக்கு செய்கின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். இதில் குறிப்பாக செவ்வாய் தசையில் செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசையில் சனியின் புக்தி, செவ்வாய் தசையில் குருவின் புக்தி நடைபெறுகின்ற இந்த காலகட்டங்களும், அதனை அடுத்ததாக குருதசையில் சனி புக்தி, குருதசையில் குரு புக்தி, குருதசையில் செவ்வாய் புக்தி காலகட்டங்களும், சனி தசையில் சனி சனி புக்தியும், சனி தசையில் குரு புக்தியும், சனி தசையில் செவ்வாய் புக்தியும், இந்த ஒன்பது தசாபுக்திகள் நடைபெறுகின்ற பொழுது உறுதியாக தீமைகள் உண்டு. அப்போ அந்த காலகட்டங்களில் பொருளாதாரம் சார்ந்து, அந்த காலகட்டங்களில் உறவுகள் சார்ந்து, அந்த காலகட்டங்களில் தொழில் சார்ந்து, அந்த காலகட்டங்களில் முன்பின் தெரியாத விஷயங்கள் சார்ந்து எதையும் நம்ம அகலக்கால் வச்சிடக்கூடாது. வச்சோம்னா சிக்கிடுவோம். உறுதியாக நாற்பது சதமானம் தீமையை தந்தே தீரும் எப்படி இருந்தாலும்.
அப்போ இந்த தசாபுக்திகள் காம்பினேஷன் வருகின்ற பொழுது வாளை சுருட்டி அமைதி காப்பது நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணும். என்ன மாதிரியான நிறங்கள், என்ன மாதிரியான எண்கள், என்ன மாதிரியான ஓரைகளை பயன்படுத்தும் போது நம்ம வெற்றி அடையலாம். அங்கே பாருங்க, இதை பயன்படுத்தினாலே வெற்றிங்கிறது கிடையாது. ஆனால் இதெல்லாம் பயன்படுத்தும் போது நம்முடைய வெற்றிக்கு அது ஒரு நல்ல உந்துதலாக இருக்கும். அந்த விதத்தில் மிதுன லக்னத்தில் பிறந்த ஒரு நண்பருக்கு சனியின் ஓரை, புதனின் ஓரை, சுக்கிரனின் ஓரை, மூன்று ஓரைகளும் நல்ல சிறந்த ஓரைகள். வெள்ளிக்கிழமையும் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நிறங்கள்ல அடர் நீல நிறமும் பச்சை நிறமும் சிறப்பு. இந்த நிறங்கள் பயன்பாடு ரொம்ப சிறப்பு. எண்களில் எட்டும் ஐந்தும் அதனை அடுத்ததாக ஆறும் நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த எண்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கிழமைகளில் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற கிழமைகள். அப்போ இதெல்லாம் பயன்படுத்தும் போது நமக்கு வெற்றிங்கிறது கிடையாது, ஆனால் வெற்றிக்கான ஒரு உந்துதலை உறுதியாக இது பெற்றுக் கொடுக்கும் நண்பர்களே, உறுதியாக பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க என்ன தெய்வ வழிபாடுகளை செய்கின்ற பொழுது ஏற்றங்களை அடையலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காவல் தெய்வங்களினுடைய வழிபாடு ஆகச்சிறந்த வழிபாடு. ஊர் பக்கங்கள்ல இருக்கீங்க, காவல் தெய்வங்களோட வழிபாடுகளை செய்யுங்க. பைரவ பெருமான், கருப்பசாமி, சுடலை மாடன், இந்த மாதிரி காவல் தெய்வ வழிபாடுகளை செய்யுங்கள். டவுன்ல இருக்கீங்க, லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க. பெருமாள் கோயில் போனீங்கன்னா லக்ஷ்மி தாயார் சன்னதி இருக்கும். அங்கே போயிட்டு லக்ஷ்மி தாயாரை வழிபாடுறது சிறப்பு. இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு தெய்வ வழிபாட்டை அப்படி இருக சிக்கன பிடித்து கொள்ளுங்கள், சிவபெருமானை பிடிக்கிறது போல. சரிங்களா? அது நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு உறுதியாக பெற்றுக் கொடுக்கும். வாழ்நாளில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வழிகாட்டுதலையும் பெற்றுக் கொடுக்கும். ஆக அன்பு நண்பர்களே, மிதுன லக்னக்காரர்களுக்கு இப்போ நம்ம சொன்ன பதிவு உறுதியாக நாற்பது சதமானம் எப்படி இருந்தாலும் பொருந்தும். அப்போது இது உங்களுக்கு நல்ல வடு ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்தடுத்து ஒரு நல்ல பதிவுகளோடு நம்ம நம்ம பகிர்ந்துக்குவோம் உங்களுடைய நேரத்தை. உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது சார்ந்த வீடியோக்களை நம்ம அடுத்தடுத்ததாக நேயர்கள் விருப்பத்திற்கு உட்பட்டு போஸ்ட் பண்ணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் மீண்டும் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.